பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, இன்ஷால்லா நம்ம இப்போ வந்து சூரத்து நஸ்ரோடைய விளக்கம் என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த வசனத்தில் வந்து முதல் வசனத்தில் உள்ள நஸ்ர் என்னும் சொல் வந்து இந்த அத்தியாயத்தின் பெயராக சூட்டப்பட்டிருக்குது. இது இறக்கியருளப்பட்ட காலம்னு பார்த்தா அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து இது திருக்குர்ஆனில் கடைசி அத்தியாயம் என்று அறிவிக்கிறாங்க. அதாவது இந்த அத்தியாயத்திற்கு பின் சில வசனங்கள் இறங்கியது என்றாலும் முழுமையான அத்தியாயம் எதுவும் அன்னலார் மீது இறக்கப்படவில்லை. இது வந்து முஸ்லீம், நசாயி, தப்ரானியில் வந்து இது அறிவிப்பு வந்திருக்குது. அப்துல்லா பின் உமர் அலி அல்லாஹ் அவங்க வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, இந்த அத்தியாயம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இறுதி ஹஜ்ஜின் போது ஐயாமுல் தஷ்ரீக் துல்ஹஜ் 11, 12, 13 ஆகிய நாட்களின் மத்தியில் மினா என்னும் இடத்தில் இறங்கியது அப்படின்னு. அதற்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தம் ஒட்டகத்தில் மீதேறி தம் பிரபலமான இறுதி ஹஜ் பேருரையை ஆற்றினார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து திருமதியில் பதிவாயிருக்குது. இந்த பேருரையில் வந்து இது ஐயாமுல் தஷ்ரீக்கின் மத்திய நாள் என்றும், மேலும் இது மஷ்அருல் ஹராம் என்றும் மக்களுக்கு நினைவூட்டிய பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பின் வருமாறு கூறினார்கள். இதற்கு பின் நான் உங்களை சந்திப்பேனா இல்லையா என்று எனக்கு தெரியாது. எச்சரிக்கை! இந்த நாளும் இந்த இடமும் எவ்வாறு கண்ணியமிக்கதாய் உள்ளவோ அவ்வாறே உங்கள் இரத்தமும் மானமும் பரஸ்பரம் கண்ணியத்துக்குரியவையாகும். எதுவரைனா நீங்கள் உங்கள் இறைவனின் திருமுன் சென்று அவன் உங்களிடம் உங்கள் செயல்களை குறித்து வினவும் வரை. கேளுங்கள், இந்த விஷயத்தை உங்களின் அருகில் இருப்பவர் தொலைவில் இருப்பவர்களுக்கு தெரியப்படுத்தட்டும். கேளுங்கள், நான் உங்களிடம் இறை தூதை சேர்ப்பித்து விட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு பின் நாங்கள் மதீனா நகருக்கு திரும்பினோம். சிறிது நாட்களில் சென்றவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உயிர் நீந்து விட்டார்கள் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இரு அறிவிப்புகளையும் இணைத்து பார்த்தால் இந்த அத்தியாயம் இறங்கியதற்கு அன்னலார் மரணத்திற்கிடையே 3 மாதங்களும் சில நாட்களும் இருந்தன என்று தெரிகிறது. ஹஜ்ஜத்துல் வதாஉவிற்கு அன்னலாரின் மறைவிற்கு இடையே இத்தனை காலம்தான் கழிந்தது என்று வரலாறு நிரூபிக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இந்த அத்தியாயம் இறங்கிய போது அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எனக்கு என் மரணச் செய்தி அறிவிக்கப்பட்டு விட்டது, என் வாழ்நாள் நிறைவடைந்து விட்டது என்று கூறினார்கள். இது வந்து முஸ்னத் அஹ்மத் இப்னு ஜரீர் இப்னுல் முன்திரியில் வந்து பதிவாயிருக்குது. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களிடமிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கும் பிற அறிவிப்புகளில் விளக்கப்படுகிறது. இந்த அத்தியாயம் இறங்கிய போது அன்னலார் தாம் இந்த உலகை விட்டு செல்லப்போவது நமக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது என்பதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இது முஸ்னத் அஹ்மதில் வந்து பதிவாயிருக்குது. இதோட கருத்துக்களும் விவாதங்களும் என்னென்னா, மேற்கண்ட அறிவிப்புகளிலிருந்து தெரிய வருவது என்னவென்றால், இந்த அத்தியாயத்தின் வாயிலாக வல்ல இறைவன் அன்னலாருக்கு அறிவித்து விட்டான், அரபு நாட்டின் இஸ்லாத்தின் வெற்றி முழுமையடைந்து விட்டது. மேலும் மக்கள் திரள் திரளாக அல்லாஹ்வின் மார்க்கத்தில் நுழைய ஆரம்பித்தால் நீ எந்த பணிக்காக உலகில் அனுப்பப்பட்டாரோ அந்த பணி நிறைவு பெற்றுவிட்டது என்பது அதன் பொருளாகும். இதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து கட்டளையிடப்பட்டது, நீ அல்லாஹ்வை புகழ்வதிலும் அவனை துதிப்பதிலும் ஈடுபடுவீராக. ஏனெனில் அவனது அருளால் தான் நீ இத்துணை பெரிய சாதனையை ஆற்றுவதில் வெற்றி அடைந்திருக்கிறீர்கள். மேலும் இந்த பெரும் பெரும் சாதனையை ஆற்றுவதில் மறதி, குறைபாடு, பிழை ஏதேனும் உம்மிடமிருந்து ஏற்பட்டிருந்தால் அதனை மன்னித்தருள்படி அவனிடம் இறைஞ்சுவீராக. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தம் மரணத்திற்கு முன்பு அதிகம் இவ்வாறு ஓதிக்கொண்டிருந்தார்கள். சுபஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஸ்தோஃபிர்லாஹி வ அத்தூபு இலைக்க. இறைவா, உன் தூய்மையை நான் எடுத்துரைக்கிறேன், உன் புகழை எடுத்துரைக்கிறேன், உன்னிடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன், மேலும் உன் பக்கமே மீள்கிறேன். வேறு சில அறிவிப்புகளில் வருவதாவது, சுபஹான் அல்லாஹ் வ பிஹம்திஹி அஸ்தோஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி என்று அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி வந்தார்கள். இதன் பொருள் என்னன்னா, அல்லாஹ்வை நான் துதிக்கிறேன், மேலும் அவன் புகழை எடுத்துரைக்கிறேன், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன், அவன் பக்கமே மீள்கிறேன். நான் வினவினேன், ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இப்போது ஓதத் தொடங்கியிருக்கும் இந்த சொற்கள் எத்தகையவை? இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிலளிக்கிறாங்க, எனக்கு ஒரு அடையாளம் தரப்பட்டிருக்குது, அதனை கண்டதும் இந்த சொற்களை கூற வேண்டும் என்பதற்காக. அது வந்து இந்த அத்தியாயம், அதாவது இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ், இந்த அத்தியாயத்தை அவங்க சொல்கிறாங்க. இது வந்து முஸ்னத் அஹ்மத், முஸ்லிம், இப்னு ஜரீல வந்து பதிவாயிருக்குது. இது தவிர வந்து இறைவனை துதிக்கின்ற வேறு சில வாசகங்களும் நபிமொழியில் உள்ளன. அவற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இறுதி காலத்தில் அதிகமாக ஓதி வந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இந்த அத்தியாயத்தை இறங்கிய பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுமை வாழ்விற்காக உழைப்பும் முயற்சியும் மேற்கொள்வதில் இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு முனைப்புடன் ஈடுபட்டார்கள். இது நசையி தப்ரானியில் வந்து பதிவாயிருக்குது. சுபஹான் அல்லாஹ், ஒரு தூதர் அல்லாஹுக்கு அல்லாஹ் சொன்ன மாதிரியெல்லாம் அவங்க வாழ்ந்து வேதத்தை இறக்கி அப்பேற்பட்ட தூதரை வந்து எந்த அளவுக்கு அல்லாட்ட வந்து பாவ மன்னிப்பு அதிகம் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு வந்து நாம் பாவ மன்னிப்பு நம்ம வந்து அல்லாட்ட கேட்கணும்னு நினச்சி பாருங்க.
முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க வந்து அல்லாஹ்வுக்கு பயந்து எந்த அளவுக்கு பாவ மன்னிப்பும் தஸ்பீலையும் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நாம் இப்போ வந்து இந்த உலக வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிட்டு அதிக அதிகமாக பாவம் செஞ்சிட்ருக்கிறோம். அப்போ நம்மளாம் எந்த அளவுக்கு அல்லாட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கணும், எந்த அளவுக்கு நம்ம வந்து அல்லாஹ்வை எல்லா நிலையிலும் துதிச்சிட்ருக்கணும், அவனுக்கு நன்றி செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். அல்லாஹ் தான் நம்மளுடைய பாவத்தை வந்து மன்னித்து நம்மளுக்கு அருள் புரியணும். இந்த சூறா என்னன்னு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத்தன் நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹ் இன்னஹு கான தவ்வாபா. இதனுடைய பொருள், அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வந்துவிடும்போது, மேலும் நபியே அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் திரளாக நுழைவதை நீங்கள் காணும்போது நீங்கள் உம் இறைவனை புகழ்ந்து கொண்டு அவனை துதிப்பீராக. மேலும் அவனிடம் பாவ மன்னிப்பு கோருவீராக. நிச்சயமாக அவன் பாவ மன்னிப்பு கோரிக்கையை பெரிதும் ஏற்பவனாக இருக்கிறான். யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிடுடா அல்லாஹ். சதகல்லாஹுல் அலீம்.